பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக நியமித்த குழு செப்டம்பர் மாதத்துக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் ஆணை. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு விழுக்காடு உயர்வு, ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறை அக்டோபர் ஒன்று முதல் நடைமுறை என அறிவிப்பு. முருகேசன் கண்ணகி ஆணவ கொலை வழக்கில் குற்றவாளிகளின் வாழ்நாள் சிறை தண்டனையை உறுதி செய்தது உச்சநீதிமன்றம். பிரதமர் மோடியுடன் ராஜ்நாத் சிங் சந்திப்பு. எல்லையில் பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் இருப்பது குறித்து விளக்கமளித்ததாக தகவல். ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் நிகழ்ந்த வெடிவிபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பதாக உயர்வு. கோவில்பட்டியில் உயர் ரக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஆறு இளைஞர்கள் கைது. இருபத்து நான்கு கிலோ கஞ்சா, மகிழுந்து, கைபேசிகள் பறிமுதல். நாகை அருகே இருசக்கர ஊர்தியும் சிறிய ரக சரக்கூர்தியும் மோதிக்கொண்டதில் இளைஞர் பலி, ஒருவர் படுகாயம். சேலத்தைச் சேர்ந்த மாணவியுடன் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி மிரட்டல் விடுத்த சென்னையைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் போக்சோ வழக்கில் கைது. ஐபிஎல் வரலாற்றில் நூற்று ஐம்பது வெற்றிகளை பெற்ற முதல் அணி என்ற சாதனையை படைத்தது மும்பை அணி. ரோம் புனித மேரி பேராலயத்தில் உள்ள போப் பிரான்சிஸ் கல்லறைக்கு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு அஞ்சலி.